இன்னைக்கு இந்த வீடியோல எத்தனையோ வியாதிகளை குணப்படுத்துற அற்புதமான மருத்துவ குணங்கள் இருக்கிற ஒரு செடியை பத்தி பார்க்க போறோம். நம்ம இப்ப பார்க்க போற செடி நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒண்ணுதான். இதை வச்சு நம்ம எத்தனையோ நோய்களை குணப்படுத்த முடியும். சோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைய பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நாங்க எப்ப வீடியோ அப்லோட் பண்ணாலும் நோட்டிபிகேஷன் மூலியமா உங்க போன்ல தான் முதல்ல கிடைக்கும். இப்ப நம்ம பார்க்க போற செடியோட பேர் குப்பை மேனி. புராதன காலத்துல இருந்தே ஆயுர்வேதத்துக்கு குப்பை மேனி இலைய பயன்படுத்துறாங்க. இந்த குப்பை மேனி இலைய கொஞ்சமா எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில இரவு முழுவதுமா ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில அந்த தண்ணிய குடிச்சோம்னா சுவாச சம்பந்தமான பிரச்சனைகளே வராது. குப்பை மேனி இலையோட சாறை எடுத்து அதுல கொஞ்சமா லெமன் ஜூஸ் கலந்து உங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணீங்கன்னா வெள்ளை மற்றும் படர்தாமரை, ஸ்கின் இன்ஃபெக்ஷன் எல்லாமே கியூர் ஆகும். இந்த இலைய பேஸ்டா பண்ணி அதோட கொஞ்சமா மஞ்சள் தூள் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உங்க முகத்துல ஃபுல்லா பேக் மாதிரி அப்ளை பண்ணீங்கன்னா நம்ம முகத்துல இருக்கிற கரும்புள்ளிகள், மச்சம், அழுக்கு எல்லாமே போய் முகம் பாக்குறதுக்கு பிரகாசமா இருக்கும். முகத்துக்கு மேல இருக்கிற தேவையில்லாத முடி கூட உதிர்ந்து போகுது. முழங்கால் வலி, தலைவலியை குறைக்கிறதுக்கும் குப்பைமேனி இலை பயன்படுது. அது மட்டும் கிடையாது, இந்த செடியோட வேரை வச்சு நம்ம பற்களை கிளீன் பண்ணோம்னா பற்கள் வெள்ளையா மாறுது. சொத்தை பல்லால ஏற்படுற வலியும் குறையுது. ஈறுகள் பலமாகி ஈறுகள்ல இருந்து ரத்தம் வடிகிறது குறையுது. குப்பைமேனி இலை நம்மளோட பல் வலிய குறைக்குது. அதனாலதான் இத பிப்பின்டாகு அப்படின்னு தெலுங்குல கூப்பிடுவாங்க. இந்த குப்பைமேனி இலைய பேஸ்டா பண்ணி அதோட மிளகையும் வச்சு சேர்த்து அரைச்சு அத பாம்பு கடி, தேள் கடி இருக்கிற இடத்துல கட்டினோம்னா விஷ முறிவாவும் வேலை பண்ணுது. ரெண்டு ஸ்பூன் குப்பைமேனி இலை சாறை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி குடிச்சீங்கன்னா காலையில மலச்சிக்கல், வயிற்று பூச்சி பிரச்சனையே இருக்காது. மலம் சாஃபியா போறதோட குடலும் சுத்தமாகுது. சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு ரத்தத்துல சர்க்கரை அளவை கண்ட்ரோல்ல வச்சிருக்குது. குப்பைமேனி இலைய வச்சு நம்ம ஆயிலா தயார் பண்ணி அதை வச்சுக்கிட்டோம்னா நிறைய நோய்களுக்கு இதை மருந்தா பயன்படுத்தலாம். அந்த ஆயிலை எப்படி தயார் பண்ணணுங்கிறத இப்ப பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கிட்டு அதுல கொஞ்சமா தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இதுல நம்ம எடுத்து வச்சிருக்கிற குப்பை மேனி இலைகள் அதோட ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளையும் கலந்துக்கோங்க. இத சிம்ல வச்சு சூடுபடுத்துங்க. நல்ல வாசனை வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே கூல் பண்ண விட்டுருங்க. இது நல்லா குளிர்ச்சி ஆனதுக்கு அப்புறமா வடிகட்டிக்கோங்க. இந்த எண்ணெய சொரியாசிஸ், ஸ்கின் அலர்ஜி, காயங்கள் எல்லாத்தையுமே ஆற வைக்கிறதுக்கு கிழமை தவறாம தினமும் பயன்படுத்துங்க. இந்த இலை அல்சிமா, அதாவது ஞாபக மறதி நோய்க்கும் மருந்தா பயன்படுது. இந்த இலை ஆஸ்ட்ரியோ ஆர்த்தட்டிக் சிகிச்சைக்கு பயன்படுது. சயாட்டிகா மாதிரியான நரம்பு சம்பந்தமான பிரச்சனைக்கும் நல்ல மருந்தா பயன்படுது. Asthma, D B, சுவாச சம்பந்தமான பிரச்சனைக்கும் குப்பை மேனி இலை நல்லா ஒர்க் ஆகுது. கிட்னி சம்பந்தமான வியாதிகள் வராம காப்பாத்துது. குப்பை மேனி இலைய கஷாயமா பண்ணி குடிச்சோம்னா இந்த மாதிரி பல வியாதிகளுக்கு மருந்தா பயன்படுது. இந்த கஷாயத்துக்கு என்ன பண்ணணும்னா ஒரு கிளாஸ் அளவு தண்ணியை எடுத்துக்கிட்டு அதுல அஞ்சுல இருந்து பத்து குப்பை மேனி இலைகளை போடுங்க. இதை இப்போ ஸ்டவ் மேல வச்சு கொஞ்சம் நிமிஷத்துக்கு சூடுபடுத்துங்க. தண்ணி கொஞ்சமா சூடானதுக்கு அப்புறமா அதை வடிகட்டி நீங்க பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி குடிங்க. காலை அதே மாதிரி மாலையிலையும் எடுத்துக்கோங்க. பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பக்கத்துல இந்த குப்பை மேனி இலை கிடைச்சதுன்னா கண்டிப்பா விட்டுறாதீங்க. இப்ப சொன்ன எல்லா நோய்களையுமே கியூர் பண்றதோட நம்ம உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகப்படுத்துது. ஸ்கின் அலர்ஜிக்கோ இல்ல கஷாயமாவோ பண்ணி குடிக்கலாம். ஒருவேளை உங்க நோய் தீவிரமா இருந்ததுன்னா டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு எடுத்துக்கிறது நல்லது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்குரிய வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோல ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பா ரிப்ளை பண்றேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். And till then, take care, bye.